சீர்காழியில் பூங்காஇடத்தில் வட்டார கல்வி அலுவலக கட்டிடம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில்வே ரோட்டில் முத்துநகர் உள்ளது. இந்த நகரில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த குடியிருப்புக்கு மத்தியில் பூங்கா உள்ளது. இந்த இடத்தினை சுமார் 15 ஆண்டுகளாக அந்த பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் சிலம்பம், டென்னிஸ் விளையாட்டுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த இடத்தில் வட்டார கல்வி அலுவலகம் கட்டுவதற்காக இடம் தேர்வு செய்து ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் நேற்று பூங்கா முன்பு பூங்கா இடத்தில் வட்டார கல்வி அலுவலகம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது முத்துநகரில் உள்ள பூங்கா குடியிருப்பு வாசிகளுக்காக ஒதுக்கப்பட்டது. இந்த பூங்காவில் இங்கு உள்ள சிறுவர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மாறாக இந்த பூங்காவில் வட்டார கல்வி அலுவலகம் கட்டக்கூடாது. இங்குள்ள குடியிருப்பு வாசிகளின் எதிர்ப்பை மீறி வட்டார கல்வி அலுவலகம் கட்ட முயன்றால் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடுவோம் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் கிருஷ்ணமூர்த்தி, முபாரக் அலி, முத்துநகர் குடியிருப்பு வாசி சங்க தலைவர் அமுதராஜன், பொருளாளர் சுரேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.